இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர் ஜனார்தனன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம் தோழர். 1938 இந்த நாளில் வந்து சென்னையில் பெண்களினுடைய மாநாட்டில் ஈவே ராமசாமிக்கு பெரியார் என்று பட்டம் வழங்கிய நாள் என்று சிறப்பான நேர்காணல் அழைத்தமைக்கு நன்றி. வணக்கம்.
ஓகே, இப்போ நேற்று விஜய் ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தார். திமுக நடத்திய அந்த அறிவு திருவிழா அவதூறு திருவிழாவாக நடந்திருக்கிறது, எந்நேரமும் விஜயை பற்றி தான் பேசுறதா அவர் சொல்லியிருக்காரு. அதோடு மட்டும் இல்லாமல் பவள விழா பாப்பா அப்படின்னு ஒரு 4-5 வரிகள் எழுதி திமுகவை கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காரு. ஒரு பக்கா மாஸ் கட்சி 53 வருஷம் கழிச்சு தமிழ்நாட்டில் வந்திருக்குன்னு டிவிகேவை சொல்லி அதை பார்த்து பயப்படுறாங்க அப்படிங்கிற மாதிரி அந்த அறிக்கையோட சாராம்சம் இருக்கு.
அறிவு சார்ந்த விஷயம் இன்னைக்கு அறிவு சார்ந்த விஷயங்கள் திமுக செய்ததுன்னு மட்டும் கிடையாது, யார் செய்தாலுமே அது திமுக விஜய்க்கு எப்படி தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவதூறாக தான் தெரியும். அறிவுக்கு சம்பந்தமே இல்லாத ஒரு கட்சியாக வந்துக்கிட்டு இருக்கு. இந்த வார்த்தையை தப்பாக எடுத்துக்க வேண்டாம். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, குறைந்தபட்ச அரசியல் அறிவாற்றல் இருக்கணும். யாருக்கு? தலைவருக்கு. கொள்கை புரிதல் இருக்கணும். மக்களை தெளிவுபடுத்தாமல் அரசியல் களத்துக்கு எந்த தலைவர் வந்தாலும் அறிவு சார்ந்து பேசுகிற எல்லா விஷயமுமே அவதூறாக தான் தெரியும். என்ன சம்பவங்கள் நடந்திருக்கு, அவர் கூட இருக்கக்கூடியவங்கள் பேசுகிற பேச்சு என்ன? ஒரு தேட்டரில் ஒரு பாட்டை ரிப்பீட் போடலன்னா டிஎம்கே அரசு காரணங்கிறாங்க ஒரு ரசிகர்கள். சின்ன குழந்தைங்க ஒரு நிகழ்வுல கலந்துக்கிட்டு இறந்து போயிட்டாங்க. 10 மாதம் சுமந்து பெற்ற தாய் சொல்லுகிறாள், அவரை பார்க்கறதுக்காக என் பிள்ளைய நான் தியாகம் பண்ணிட்டதா நினைக்கிறேன். தகப்பனுக்கு பிறகு மணாளன், கல்யாணம் பண்ணவன், கணவன் இல்லையா? அவர் இருக்கும் போதே எனக்கு விஜய்னா ரொம்ப பிடிக்கும். ரசிகை மனப்பான்மை வேறு. எல்லாருக்கும் ரசிகர்கள் இருப்பாங்க, நம்மளோட ரசிகராக தான் இருப்போம், நமக்கான ரசிகர்களும் இருப்பாங்க, அது வேற. அதற்கு ஒரு எல்லை இருக்குது, அது ஒரு புரிதல் இருக்கணும்ல. திரையில பார்க்குற எல்லா கதாநாயகனும் களத்துக்கு கதாநாயகன் ஆயிடுவாரா? சின்ன ஒரு உதாரணம், ஒரு ஓட்டு களவாட, அவருடைய ஓட்டு வந்து களவாடப்படுது. ஒரு படம் வந்துச்சு. அந்த படத்துல அவர் நியாயம் கேட்கறதுக்கு ஒரு மாநாட்டுக்கே போறாரு. அந்த இடத்துலயே ஒரு சீன் வச்சிருப்பாங்க, எல்லாரையும் அடிச்சு துன்புறுத்துற மாதிரி ஒரு சீன். அந்த சீன்ல என்ன பண்றாரு விஜய்? ஓடிடுறாரா, அங்க நிக்கிறாரா? கொஞ்ச நேரம் தாங்கிக்குங்க வழிகளை. என்ன டைலாக் தெரியுமா அது? எனக்கு கூஸ் பம்ப் தான் அந்த படத்தை பார்க்க. ஏன்னா ஒரு தலைவன் திரையில் தோன்றுகிற பொழுது கூட அது காட்சியாக இருந்தாலும் அதில் நேர்மையும் அறமும் இருக்கிற போது அதுல மிகப்பெரிய ஒரு செய்தி இருக்கு. அதை நடைமுறையில நடத்தி காட்டுற சான்ஸ் எல்லாருக்கும் கிடைச்சிருமா? உங்களுக்கு கிடைச்சிருக்குல்ல, லட்சக்கணக்கான ரசிகர்கள் உங்களுக்கு தொண்டர்களாக இருக்காங்கல்ல.
அவங்கள இதுவரையில் அறிவு சார்ந்து ஏதாவது அறிவு பெருவிழா திருவிழா நீங்கள் நடத்தி எதை செய்யணும், எதை செய்யக்கூடாது, என்ன ஸ்கோப்பு, 2026 வரையில் நம்ம எப்படி நடந்துக்கணும், கட்டமைப்புகளை எப்படி சரி பண்ணணும். சாதாரண இல்லை தோழர், ஒரு கிளையிலிருந்து சிஎம் ஆகுறது வந்து சாதாரண விஷயம் எல்லாம் கிடையாது. திராவிட இயக்கம் நேற்று தோன்றிட்டு இன்னைக்கு அரசியலுக்கு வந்துடல, சிஎம் ஆயிடல அண்ணா 67ல. எவ்வளோ பெரிய உழைப்பு, எவ்வளவு போராட்டங்கள், எவ்வளோ சிறை, திராவிட இயக்கங்கள் பட்ட வரலாறா தனி. நீங்கள் ஒரு தனி இன்டர்வியூ வைக்கணும். நேற்று இங்கே ஆரம்பிச்சுட்டு பனையூரை தாண்டி வெளியில் வர மாட்டேங்கிறீங்க. இன்னைக்கு ஒரு மாடர்னைஸ்டு ஏஐ டெக்னாலஜியை யூஸ் பண்ணி தான் ஒரு நிகழ்ச்சியை காமிச்சிக்கிறீங்க இல்லையா? நீங்கள் வெளியில் வர குறைந்தபட்சம் தயாரா? அப்போ டிஎம்கே ஏன் சாடுறாங்க? இனி சாடாமல் இருக்க முடியாது. எங்களை போன்றவர்களும் இனி வெளில வருவோம். ஏன்னா உங்களுக்கு பெரிய கேப், பெரிய டைம்ல உங்களுக்கு தேவையே கிடையாது. எவ்வளோ பெரிய ரஜினி தப்பிச்சிட்டாரு, விஜய் மாட்டிக்கிட்டாரு இன்னைக்கு. அவ்வளோதான் விஷயம். தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் ரஜினி தப்பிச்சிட்டாரு, விஜய் மாட்டியிருக்காரு. குறைந்தபட்சம் தேர்தல் ஏப்ரல்னா பிப்ரவரி டு ஏப்ரல் போதும். This is the enough time line. களத்திலிருந்து அவங்கள அப்புறப்படுத்துறது திமுகவுக்கு அது போதும். திமுக எப்பேற்பட்ட கொம்பனெல்லாம் பார்த்தாச்சு.
இல்லை, அவர் தான் திமுகவுக்கும் தவெகவுக்கும் போட்டின்னு சொன்னார். இப்போ திமுகவோ இல்லை திமுக ஆதரவாளர்களோ தொடர்ந்து அந்த மாதிரி பேசுறதை பார்த்தா அதை ஏற்றுக்கிற மாதிரி தானே ஆயிடுது.
ஏற்றுக்கிட்டாங்கன்னா ரியாக்ட் பண்ண தானே செய்வாங்க தோழர். என்ன இப்போ என்ன பண்ணுவேன், நான் ஒருத்தர் இருக்கேன், நான் வந்து அவருக்கு எதிரி, நான் மட்டும்தான்னு சொல்கிறேன்னா, களம் அங்கீகரிக்கிற வரையில் நீங்கள் சொல்கிறது உங்களுக்கான கருத்து. நான் கூட சொல்லிக்கலாம், நான் வந்து அவருக்கு நான் எதிர், நான் தான் அவருக்கு போட்டியே, வேறு யாருங்கன்னே சொல்லிக்கலாம். களம் ஒன்று இருக்குல்ல. இதுவரையில் நீங்கள் எந்த ஒரு உள்ளாட்சி தேர்தலை சந்திச்சதில்லை, சட்டமன்ற தேர்தலை சந்திச்சதில்லை, எம்பி எலெக்ஷனை சந்திச்சதில்லை. கடந்த பாராளுமன்ற தேர்தல் உங்களுக்கான வாய்ப்பு. களத்துக்கு வந்த பிறகு தானே பாராளுமன்ற தேர்தல் வந்தது.
வரும்போதே அறிவிச்சிட்டாரு சட்டமன்ற தேர்தலில் தான் போட்டின்னு.
நான் ஏன் அது ஏன் அந்த ஸ்டாண்டுன்னு கேட்குறேன். அதாவது களத்துக்கு வந்துட்டு நின்று தான் பாருங்களேன், நின்று நின்று பார்க்கலாம்ல. இப்போ என்ன, இப்போ 2024 பாராளுமன்ற எலெக்ஷனுக்கும் 26 சட்டமன்ற எலெக்ஷனுக்கு என்ன 20 ஆண்டு காலமா? சரி, 2 வருஷத்துல அப்படி என்ன நீங்க அரசியல் முதிர்ச்சியான செயல்களை இந்த மக்களுக்கு என்ன செஞ்சிட்டீங்க? என்ன போராட்டங்கள், என்ன ஆர்ப்பாட்டங்கள், எத்தனை நிகழ்வு நடந்துகிட்டு இருக்கு? இந்தியன் கான்ஸ்டியூஷனை மாற்றக்கூடிய அளவுக்கு 2024 தேர்தல் எதிர்பார்க்கப்பட்டது. அன்பார்ச்சுனேட்லி பிஜேபி வந்து என்ன கிடைக்கல, மெஜாரிட்டி கிடைக்கல. நடந்திருந்தால் இவ்வளோ பெரிய விஷயம் நடந்துகிட்டு இருக்கு. நீ கூலா உக்காந்துக்கிட்டு டிஎம்கேவை மட்டுமே எதிர்த்துக்கிட்டு இருக்கீங்களே, இது எந்த மாதிரியான ஒரு ஸ்டாண்டு?
இங்கே ஆளுங்கட்சி அவங்க தானே, இங்கே ஆட்சிக்கு வரணும்னு நினைக்கிறாரு.
அப்படி இல்லையே. நீங்க பேசக்கூடிய சித்தாந்த ரீதியா யாரெல்லாம் முன்ன வச்சிருக்கீங்க கட்சி தொடங்கும் போது? அதுலேயே ஒரு மிகப்பெரிய குழப்பத்தை பண்றீங்க. சரியா? திராவிடம் சிந்தனையும் பெரியார ஒரு இடத்துல நீங்க நிறுத்துறீங்கன்ற பொழுது எந்த மதத்தையும் சார்ந்து நீங்க அந்த மேடையை போடவே முடியாது. நாத்திகமும் அங்க நீங்க கணக்குல வச்சுக்கிடணும்னா நீங்க அங்க என்னவா இருக்கணும்? பெரியாரை வைக்கும் போது எந்த மதமும் அங்க உள்ள வேலை கிடையாது. மத சார்பின்மையை தான் பேசணும். நீங்க பகவத்கீதையும் பைபிளையும் எல்லாத்தையும் வாங்கினது தப்பு இல்லை. அதுக்கேற்ற மாதிரி களத்துல நீங்க இருக்கீங்களா?
உங்க எதிர்ப்பு நிலைப்பாடு என்ன இன்னைக்கு? அதிமுகவை பத்தி நீங்க என்ன பேசுறீங்க? நீட்டு உள்ள வந்ததுக்கு காரணம் யாரு? அம்மையாரும் எதிர்த்தார்கள், கலைஞரும் எதிர்த்தாங்க. எக்ஸம்ஷன் தமிழ்நாடுக்கு இருந்துகிட்டே இருந்துச்சு. யார் ரூட்டு போர்டு கொடுத்தது? பாஜக இன்னைக்கு எளிமையா உள்ள வந்துடலாம் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு சூழல் உருவாயிருக்குன்னா கடந்த 10 ஆண்டுகள்ல செய்த மிஸ்டேக்ஸ் எடப்பாடியார். அதை பத்தி எங்கேயாவது பேச ஆரம்பிச்சிருக்கீங்களா நீங்க? குறைந்தபட்சம் சீமானுக்கு சித்தப்பா எடப்பாடியார், இவருக்கு எதிர்ப்பு திமுக, பாஜகவுக்கு எதிர்ப்பு திமுக. அப்ப இங்க என்ன நடக்குது? பின்னாடி வந்து ஒரு சராதரத்தினுடைய வலையானது பல கட்சிகள் மூலமாகவும் தமிழ் தேசியன்ற வலை மூலமாகவும் இங்க பின்னப்படுது. சார் அறிவிச்சிருக்காங்க இல்லையா? இப்ப இந்த இன்டென்சிவ் ரிவிஷன் கூட பார்த்தீங்கன்னா நம்மளை டார்கெட் பண்ணி தான், தென்னிந்திய மாநிலங்களை டார்கெட் பண்ணி தான். இந்த 4 மாநிலம் நம்ம என்ன சொன்னாலும் கேட்க மாட்டாங்கிறான். அந்த டீலிமிட்டேஷன் கொண்டாந்தாங்க, இந்த தொகுதி வரையறு மறுவரையறு கொண்டு வந்தாங்க. எதுக்கு சார் கொண்டு வராங்க? நம்ம 50 வருஷத்துக்கு முன்னாடியே நம்ம என்ன பண்ணோம்? நாம் ஒருவர் நமக்கு இருவர்னு கொண்டு வந்தோம். பாப்புலேஷனை நம்ம என்ன பண்ணோம்? குறைச்சிக்கிட்டு இது ஒரு இப்போது இருக்கக்கூடிய வாழ்வியலுக்கு இது சரியா இருக்கும்னு 2 குழந்தைகளோட நிறுத்திக்கிட்டு, எப்போ இது ஒரு 50 வருஷத்துக்கு வந்து நம்ம 30-40 ஆண்டு காலமாக நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு ஆல்மோஸ்ட் ஒரு குழந்தை அளவுக்கு வந்தாச்சு. இன்னைக்கு பீகார் பகுதிகளில் இன்னமும் எங்க அம்மா கூட பிறந்து 8 பேர். ராசாண்ணா கூட ஒரு பேட்டியில் சொல்றாரு, அவருக்கு 8 பேருன்றார். இந்த பாப்புலேஷன் அங்கே இருக்கு. தொகுதி வரைய அந்த மறுவரையை கொண்டு வந்து என்ன பண்றான் இப்போ, அந்த பாப்புலேஷனை வச்சு நான் வந்து தொகுதி வரையறை செய்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது இந்த எண்ணங்கள் எல்லாம் நம்ம கவனிக்க வேண்டியிருக்கு தோழர். ஏன்னா பார்லிமெண்ட்டுக்கு போகாம நம்ம எந்த ஒரு சட்டத்தையும் இயற்ற முடியாது. We can't fight in any other platform. அப்போ அங்கே உன்னுடைய பலத்தை குறைக்கணும்னா அவன் என்ன பண்றான்? அதுக்கு தான் அதை கொண்டு வந்தான். அங்கெல்லாம் அப்போ என்ன ஆகும்? தொகுதிகள் 160 தொகுதி அதிகமாகும். இங்கே நமக்கு 40 20 ஆயிடும், 5 கூட ஆயிடும். இது ஒரு திட்டம். இன்னைக்கு சார் கொண்டாடுறது மூலம் யாருக்கு பாதிப்பு? மேபி உங்களுக்கு இன்டர்நெட் இருக்கு, எனக்கு இன்டர்நெட் பற்றி அறிவு இருக்கு, சாருக்கு இருக்கு, எல்லாருக்கும் இருக்கு. நான் கேட்குறேன், இன்னமும் மலைவாழ் பகுதிகளில் இருக்கக்கூடியவர்கள்லாம் வாக்குரிமை இருக்குல்ல, அவங்க எப்படி சார் இந்த சாருன்ற ஒரு ஃபார்மை வச்சுக்கிட்டு எப்படி சார் அவங்க இந்த வரப்போகிற தேர்தலில் அவங்க வாக்குக்கு என்ன சார் உறுதி இருக்கு? ஏதோ ஒரு மிஸ்டேக்ஸ், ஒரு ஓட்டு, ஒருத்தரோட ஓட்டு ஒருத்தர் ஓட்டு இல்லாமல் போயிடுது. அப்பீல் பண்ணால் நீங்கள் கேட்கக்கூடிய நாம்ஸ் என்ன? அடுத்து குறைந்தபட்சம் 12 to 15 documents appeal பண்ணால் இதெல்லாம் அவங்க போகிறதுக்கு அவங்களுக்குலாம் டைம் ஃப்ரேம் இருக்கா? டைம் லைன் இருக்கா அவங்களுக்கு? அன்றாட வாழ்க்கை உழைச்சாதான் சாப்பாடுங்கிறவனுக்கு ஓட்டு இருக்குது சார். எல்லாருக்கும் ஒரே இன்னைக்கு சமத்துவம் இருக்கிற ஒரே இடம் வாக்களிக்கிற இடம் தான். உங்களுக்கு ஒரு ஓட்டு, எனக்கு ஒரு ஓட்டு, பிஎம் சிஎம் எல்லாருக்கும் ஒரு ஓட்டு, எங்கள் வீட்டில் தோழர் யார் வேலை பார்க்குறாங்களோ அவங்களுக்கும் ஒரு ஓட்டு. இன்னைக்கு இந்த திராவிட அரசியலை இங்கிருந்து வீழ்த்தணுங்கிறதுக்கு ஒரே எண்ணம் தான் இந்த எஸ்ஐஆரினுடைய நோக்கமாக நான் பார்க்குறேன். காரணம் இருக்கு. ஏன் அப்படின்னா ஏற்கனவே என்ன இருந்ததுன்னா ஓட்டு, இந்த பார்லிமெண்ட்டு தொகுதிகள்லாம் பார்த்தீங்கன்னா எங்கே ஆரம்பிச்சு வரலாறுனா 1000 ஓட்டு போட்டுலாம் பார்லிமெண்ட் போன வரலாறு இருக்குது. அப்போ யாருக்கெல்லாம் ஓட்டு இருந்துச்சு? குறைந்தபட்சம் 5 ஏக்கர் வச்சுருக்கணும், பட்டம் படிச்சிருக்கணும், இல்லை ஜமீன்தாராக இருக்கணும். இப்படி இருந்தவங்க தான் சார் ஓட்டே இருந்தது. அப்போ தான் நமக்கு குடியுரிமை வருது, அரசியல் சாசனம் எழுதுறாங்க. அதில் தேர்தல் குறித்து விதிகள் எழுதலாங்கிற பொழுது பெரியார் போன்றவர்கள்லாம் குரல் எழுப்புறாங்க. யோ இங்கெல்லாம் நாங்கள்லாம் படிக்காதவங்க, பறையர், சக்கிலியர், இருளர், இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய எவ்வளோ பேர் இருக்குமே, எங்களுக்கெல்லாம் படிப்பறிவே இல்லையே, எங்களுக்கான அரசியல், எங்களுக்கான வாக்குரிமையை இங்கிருந்து போய் 2 2 பேர் 3 3 பேர் எப்படா எழுதுவீங்கன்னு கேட்கிறாரு. அது ஒரு தனி டிபேட். அது அந்த மாதிரியான கேள்விகள் இருந்து எழுதப்பட்டது தான் இந்த வாக்கு அரசியலும் நமக்கு அரசியல் சாசனத்தில் கொடுக்கப்பட்டிருக்க தனி மனிதனுடைய குடியுரிமை. அந்த குடியுரிமையை இன்று பாழாக்குகிற திட்டமாகத்தான் இந்த எஸ்ஐஆர் இருக்கும். இந்த 6 மாதம்லாம் செஞ்சிருவீங்களா? எல்லா வீட்டுக்கும் போய் எல்லா வாக்கு, நான் என்ன சொல்கிறேன், ஏற்கனவே நமக்கு சம்மரி ரிவிஷன் இருக்கு, special summary revision I think இருக்கு. அதில் செத்தவங்க பேர் நீக்கலை, இங்கிருந்து இடம் பெயர்ந்து போயிட்டாங்க. அவன் அங்கேயே கூட ஓட்டு போடுவான். நான் கூட போன எலெக்ஷன் வரைக்கும் எங்கள் ஊரில் தான் ஓட்டு போட்டுக்கிட்டு இருந்தேன். நான் சென்னை வந்துட்டேன், நான் ஏன் சென்னை ஆகணும், நான் அங்கேயே ஓட்டு போடுறேன், எனக்கு அங்கே தான் வேணும். இப்போ மாற்றிக்கிட்டேன். அப்படி அங்கே இருந்துக்கிட்டு அங்கேயும் ஓட்டு இங்கேயும் ஓட்டுருந்தா என் மேலே தப்பு. இதையெல்லாம் ஏற்கனவே பார்க்கறதுக்கு எஸ்எஸ்ஆர் இருக்கு, ஸ்பெஷல் சம்மரி ரிவிஷன் இருக்கு. அதில் ஏதேனும் மிஸ்டேக்ஸ் இருக்கா? உங்ககிட்ட இருக்கக்கூடிய எலெக்ஷன் கமிஷன் மூலியமா அதை என்ன பண்ணணும், அதை சரி பண்ண பார்க்கணும். இது எப்படி இருக்குன்னா, ஊரில் இருக்கிற ஒரு திருடனை கண்டுபிடிக்கிறதுக்கு மொத்த பேரும் நீ எல்லாம் நான் திருடல நிரூபின்ற மாதிரி இருக்கு. இது ரொம்ப எல்லாம் நேரம் இருக்கிறவங்களுக்கு, பணம் இருக்கிறவங்களுக்கு ஒரு நேரம் ஒரு நாள் அதுக்கு ஒதுக்க முடியுங்கிறவங்க பிரச்சனை கிடையாது. இதில் டிஃப்ரெண்ட் லொக்கேஷனில் இருந்தாங்கன்னா இங்கிருந்து இப்போ அவங்க அங்கே போகணும். எவ்வளோ ஃபில்டர்ஸ். 2002 நீ எங்கே ஓட்டு போட்ட, எங்கள் வேலையா அது? எனக்கு ஓட்டர் ஐடி வச்சுக்கிறது மட்டும் தான் சரியான வேலை. நான் ஓட்டர் ஐடி காமிச்சேன்னா நான் போலியா உண்மையான்னு சொல்ல வேண்டியது உன் வேலை. நான் போய் அங்கே போய் 2002 எங்கே ஓட்டு போட்டேன், என் சீரியல் நம்பர் என்ன, என் எபிக் நம்பர் என்ன, இதெல்லாம் என் வேலையா என்ன? அப்போது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குல்ல, இதை பற்றியெல்லாம் தாவாக்க பேசுதா?
போராட்டம் அறிவிச்சிருக்காரு, வர சண்டே பண்ணுறாங்க.
போராட்டம் அறிவிக்கிறீங்க, இது எந்த அளவுக்கு போய் நிற்க போகுதுன்றத இந்த எஸ்ஐஆரில் வரப்போகிற ரிசல்ட்டும் ஒரு ஒரு கட்சிகளும் என்ன செய்ய போகுதுன்றதுல வந்து களத்தில் பார்க்கும்போது தான் தெரியும். இது எவ்வளோ பெரிய பின்னடைவை கொடுக்க போகுதுங்கிறது தமிழ்நாட்டுக்கு சவால், தென்னிந்திய மாநிலங்களுக்கு சவாலான செய்தி. ஏன்னா இந்த வாக்கு குறைஞ்சா டிஃபால்ட்டாக யாருக்கு அது அடி விழும்னா திராவிட மாடல் ஆட்சிக்கு தான் அடி விழும். அதனுடைய திட்டமாக தான் இதை ஒன்றிய அரசு அரங்கேற்று.
ஓகே, நீங்கள் முன்னாடி மதிமுகவில் பயணித்தவர், இப்போ வைகோ அவர்கள் ஒரு நடைப்பயணம் அறிவிச்சிருக்கார். நடைப்பயண நாயகன்னே சொல்லுவாங்க அவரை. இந்த வயதிலும் நடைப்பயணம் போறாரு, எப்படி பார்க்குறீங்க?
எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்குது தோழர். அதாவது இந்த செய்தி கேட்ட உடனே நான் எங்களுக்குள்ளே பேசிக்கிட்டோம்.
ஒரு நடைபயணம் நடக்கிறேங்கிறாரு. யாருமே ஒருத்தர் கூட ரியாக்ட் பண்ணவே இல்லையே. இல்லை நீங்கள் ரெஸ்ட் எடுக்கணும், ஓய்வு எடுக்கணும். ஏன்னா அவர் நடக்கணுன்றதுல வந்து எங்களுக்கு முரண்லாம் கிடையாது. அவருடைய போராட்டங்கள் என்பது எங்களை மாதிரி இருக்கக்கூடிய இளைஞர்கள் வந்து it was a great inspiration. அதெல்லாம் மாற்று கருத்தே கிடையாது. இப்போ கூட ரெண்டு நாள் கேட்டிருக்காங்க, சத்யா நவம்பர் 20 கட்சி தொடங்க போகிறாருன்னு கேட்டால் I don't கேர்ன்றாரு. But still we are loving in terms of the principles and effort. அவர் என்னென்ன உழைப்புகளை கொடுத்துருக்காரோ இந்த தமிழகத்தினுடைய மக்களுக்காகவும் தமிழக மக்களுக்காக அவர் போராடின போராட்டங்களுக்கெல்லாம் நாங்கள் ஆல்வேஸ் we are caring. எங்களுக்கு அவர் மீது நன்மதிப்பும் அவர் உடல் நலன் மீது எங்களுக்கு எப்பயுமே அக்கறை உண்டு. அதோட எங்களோட எங்கள் தலைவர் மல்லை சத்யாவுக்கு அது பிரிக்க முடியாதது. அவர் சொன்னதுதான், இறப்பில் மட்டும்தான் என்னையும் என் தலைவனை பிரிக்க முடியும்னு அவர் ஒரு காணொலியில் சொல்லியிருப்பார் பேட்டியில். அது உண்மை. அது நான் தான் சொன்னேன், அண்ணா பிறந்தாள் மாநாட்டில் இனிமேல் நீங்கள் வைகோவினுடைய மோதிரத்தை போட்டுக்கிட்டு இருக்கக்கூடாதுன்னு சொன்னவன் நான் தான். நான் சொன்ன பிறகு தான் இப்போ மோதிரத்தையும் கழட்டிட்டு இருக்காரு. ஆனால் ஏன் சொன்னேன்னா வசைபாடப்படுகிறார். இவர் இதை அந்த வைகோ படத்தை வச்சுக்கிட்டு இவர் ஏதோ பண்றாருன்னு வந்து பொதுவில் பேசுகிற பொழுது எங்களுக்கு அது வலிக்குது. இருக்கட்டுமே அண்ணா படத்தை போட்டுக்குன்னு சொன்னேன். ஏன் சொல்றேன் அப்படின்னா, அவர் அவர் மீது கொண்ட அந்த காதல்ன்றது நிழலா இருந்தவர். அவர் அப்படிதான் இருப்பார். Always we are caring. இந்த உங்களுடைய இந்த பேட்டி மூலியமா நாங்கள் சொல்றது, வைகோ அவர்களின் உடல்நலன் மீது என்றைக்குமே எங்களுக்கு அக்கறை உண்டு. ஸ்பேஸ் மேக்கர் ஹோல்டர் அவர். எங்கள் தாத்தா ஸ்பேஸ் மேக்கர் ஹோல்டர். 70 வயசுல வச்சோம், 95 வயசுல தான் இறந்தார். அவர் நடக்கிறதெல்லாம் வந்து அவர் உடம்புக்கு நல்லதில்லை. அவர் நடந்தது எவ்வளவோ இருக்கு. இன்னும் சொல்லப்போனால் தமிழ்நாட்டு மக்கள் அவரை அங்கீகரிக்காமல்
தன் உடல்நிலையும் பொருட்படுத்தாம நடக்கிறாருன்னு நம்ம எடுத்துக்கூடாதா மக்களுக்காக?
அது தவறு இல்லையா? அவர் தமிழ்நாட்டை வந்து காப்பாற்றணும், இந்த பூரண மதுவிலக்கோ இல்லை மதுவிலிருந்து ஒரு விழிப்புணர்வை கொடுக்கணும்னு சொல்றதுக்கு அவர் செய்யக்கூடியதை தியாகமாக கூட எடுத்துக்கலாம், தப்பு சொல்ல வரல. உடல்நிலை ரொம்ப முக்கியம். அவருடைய இருப்பு ரொம்ப முக்கியம். ஒவ்வொரு திராவிட தலைவர்களுடைய இருப்பும் வருகின்ற 2026 தேர்தலில் ரொம்ப முக்கியம். எனக்கும் முக்கியம். எங்களுக்கு அவருக்கு இருக்கக்கூடிய பார்ட்டி கிளாஸ் எல்லாம் அது ரெண்டாவது. ஒரு ஒரு திராவிட இயக்க தலைவனுடைய இருப்பும் அவருடைய உடல் நலனும் ரொம்ப முக்கியம் அந்த 2026 தேர்தலில். அப்போ நடைபயணம் போகணுங்கிற அளவுக்கு அவர் உடம்பு ஒத்துழைக்கலை. அவர் உடம்புக்கு ஒரு சர்ஜரி பண்ணியிருக்காரு, ஸ்பேஸ் மேக்கர் வச்சிருக்காரு. இதை வச்சுட்டு ஒரு 150 கிலோமீட்டர் நடக்கிறேன்னு சொல்றது வந்து அவ்வளோ ஈஸி கிடையாது.
இல்ல வேற ஏதாவது காரணம் இருக்கும்னு நினைக்கிறீங்களா மக்கள் நலனை தவிர?
காரணங்கள் என்ன? ஒரு பக்கம் வந்து முகநூல்லையும் சோசியல் மீடியாவிலையும் விமர்சனம் பண்றதும் நையாண்டி செய்யறதுன்னு போது விமர்சனங்களுக்கு அப்பாற்பட்டவர்கள் எந்த தலைவரும் கிடையாது இல்லையா? எனக்கு அவர்கிட்ட என்ன ஒரு வருத்தம்னா, அந்த நிர்வாக குழு கூட்டத்தில் தான் அறிவிக்கிறார். முதல் முறையாக அவருடைய மகன் துரை வையாபுரி இயக்கத்துக்கு வந்த பிறகு முதல் முறையாக அவருடைய படம் இல்லாமல் நடந்த ஒரு நிர்வாகி கூட்டம் தான் ஒரு வாரமாக நடந்தது. அந்த கூட்டத்தில் தான் ரெண்டு விஷயங்களை சொல்றார். அம்மா எனக்கு வந்து இவ்வளோ சீட்டு கொடுக்கறந்துருக்காங்க, ஓபிஎஸ் தான் இந்த மாதிரி பண்ணிட்டாருன்னு தெரிஞ்சது, எங்களுக்கு பண்ண துரோகத்தான் ஓபிஎஸ் இப்போ அனுபவிக்கிறாருன்ற ஒரு செய்தியையும், நான் நடைபெறும் நடக்க போகிறேன் பூரண மது ஒழிப்பு பற்றி தொட்டும் பேசுகிறார். அந்த கூட்டத்தில் எந்த மாவட்ட செயலாளர்களும் பேசப்படலை. நல்லா கவனிக்கணும் தோழர். ஏன் அப்படின்னா, மகன் ஒரு பக்கம், இவர் ஒரு பக்கம். என் நினைவு சரினா கரூர் மாநாடுன்னு நினைக்கிறேன். முடிஞ்சுதா சாஞ்சி நோக்கி நடந்தார். முன்னேறிச்சல் அதிகாரத்தை கைப்பற்றுன்ற ஒரு கொள்கையோட ஒரு முழக்கத்தோட கிளம்புனாங்க. எந்த அதிகாரத்தையும் பெற்ற மாதிரி தெரியல. முன்னேறி சென்றோமா இல்லையான்றது அவர் தான் சொல்லணும். இப்போ ஆர்ப்பரிப்போம் அங்கீகாரம் பெறுவோம்னு அவங்க பையன் ஆரம்பிச்சார். திமுக கூட்டணியில இருக்கிறது உண்மை, நாங்கள் அதுதான் தொடர போறோன்றது உண்மையா இருந்தா அங்கீகாரம் என்கிற தியாகத்தை மதிமுக மகன் திமுக செய்துதான் ஆகணும். இது களத்தினுடைய யதார்த்தம்.
எப்படி அது எந்த கட்சியா இருந்தாலும் நம்ம அங்கீகாரம் வாங்கணும்னு நினைப்பாங்க.
10லிருந்து 12 தொகுதி வாங்கணும் தோழர். 8 தொகுதி நீங்கள் ஜெயிக்கணும். இன்னைக்கு நீங்கள் அங்கீகாரம் வாங்கணும்னா சாத்தியமா?
திமுக வளர்க்கறதுக்கு அவங்க கட்சி ஆரம்பிச்சாங்க.
அதுதான் நானும் சொல்கிறேன். அதை அந்த கேள்வி அங்கிருந்து வந்தா இப்போ உங்களுக்கு 12 கொடுக்குறோன்னாக்கா நீங்கள் இப்போ நானாவது அந்த மகன் திமுகவுக்கு எதிரான பார்ட்டி, நான் அதை எதிராக பேசுகிறேன்னு சொல்லலாம். நீங்கள் ஒரு நடுநிலையாளராக சிந்திங்க, நீங்கள் ஒரு ஊடகவியலாளராக சிந்திங்க. இவங்க வந்து அங்கீகாரம் பெறுகிற அளவுக்கு தொகுதிகளை திமுக கொடுக்கணும்னா விசிகாவுக்கு எவ்வளோ கொடுக்கணும், கம்யூனிஸ்டுக்கு எவ்வளோ கொடுக்கணும், காங்கிரஸுக்கு எவ்வளோ கொடுக்கணும்? நான் எப்படி சொல்ல வரேன்னா, நீங்கள் அந்த காலத்தை கடந்து வந்துட்டீங்க, விட்டுட்டீங்கன்னு சொல்கிறேன். 2021 தான் சார் உங்கள் இலக்கு. இல்லைனாக்கா 2024 பார்லிமெண்ட்டில் நீங்கள் 2 தொகுதி வாங்கியிருக்கணும்ல, ஒரு ராஜ்யசபா ஒரு பார்லிமெண்ட் நின்னீங்கல்ல முன்ன, அதை ரீட்டைன் பண்ணீங்களா? ஏன் அடுத்த முறை ஒரே தொகுதி வாங்கி நின்னார் துரை? நான் சொல்லட்டுமா ஏன்னு? இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன ட்ராமா, அதெல்லாம் புரியாத அளவுக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது. 2 தொகுதி நீங்கள் வாங்கியிருக்கணும்ல, இல்லைன்னா ஒரு ராஜ்யசபா நீங்கள் சைன் பண்ணியிருக்கணும்ல, ஏன் அக்ரிமெண்ட் போடல?
இல்லை ஏன் தரலன்னு திமுக கேட்பீங்களா, ஏன் வாங்கலன்னு மதிமுக?
ஏன் வாங்கலன்னு தான் கேட்போம். ஏன்னா இது வந்து இங்கிருந்து நடத்தப்பட்ட ட்ராமா இது. அப்போ வந்து கணேசமூர்த்தி அண்ணா நின்னாரு, நீங்கள் ராஜ்யசபா வாங்குனீங்கல்ல, it was signed இல்லை, அக்ரிமெண்ட் தானே. அடுத்த முறை நீங்கள் durai vaiko வந்து திருச்சிக்கு மட்டும் வாங்குனீங்களே, ஏன் திருச்சிக்கு வாங்குனீங்க? அந்த நேரத்தில் கணேசமூர்த்தி அண்ணா உயிரோடு இருக்கிறாருல்ல, எக்ஸிஸ்டிங் எம்பி இல்லை. ஒன்று நீங்கள் அவரு திரும்ப ரீட்டைன் பண்ணியிருக்கணும், இன்னும் ராஜ்யசபா வாங்கியிருக்கணும். இல்லை நீங்கள் வாங்குறது இருந்தால் ராஜ்யசபாவை நீங்கள் ரீட்டைன் பண்ணியிருக்கணும். ஏன் பண்ணலை? நான் சொல்லட்டுமா ஏன் பண்ணலன்னு? ராஜ்யசபா நீங்கள் மீண்டும் வாங்கியிருந்தால் சத்யா அங்கே துணை பொதுச்செயலாளர் இருக்கிறார், ராஜ்யசபா என்கிறது சத்யாவுக்கு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால தான் ராஜ்யசபாவை எந்த ஒரு கமிட்மெண்ட்டும் இல்லாமல் என்ன பண்ணாங்க, வைகோவை அனுப்பி வைத்தார்கள். திரும்ப அனுப்பலன்றதை இவங்களால் ஏன் கேட்க முடியலன்னா, it was not committed.
அக்ரிமெண்ட் கமிட்டா இருந்தா என்ன இருக்கணும்? கொடுக்கணும்ல அவங்க. நீங்க ஏன் ஒரு சீட்டு வாங்குனீங்க? அந்த ஒரு சீட்டு வாங்கி ஏன் தனி சின்னத்தில் நின்னீங்க? நீங்க தானே சார் 2021 கேண்டிடேட்ஸை லிஸ்ட் டவுன் பண்ணீங்க. அப்ப ஏன் திமுக சிம்பிள் நிக்க சொன்னீங்க? நீங்க திமுக சிம்பிள் நின்னா மட்டும் அழுதீங்க. அன்னைக்கே திமுக சிம்பிள் நிக்காம நீங்க உன் தனி சின்னத்தில் நின்றீங்கன்னா இன்னைக்கே உங்களுக்கு இந்த பிரச்சனை? அப்ப வாங்கின 6 தொகுதியும் நீங்க தனி சின்னத்துல நின்று இருந்தீங்கன்னா, அடுத்து வந்த பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல நீங்க 2 எம்பி சீட்டை அப்படியே நீங்க ரீட்டைன் பண்ணியிருந்தீங்கன்னா இன்னைக்கு திமுக உங்களுக்கு 10 சீட்டு கொடுக்கணும்ல. That could be a right demand, right? And நீங்க அந்த இடத்துல விட்டு கொடுத்தீங்க. ஏன் விட்டு கொடுத்தீங்க தெரியுமா? நான் தனி சின்னத்துல நின்று கட்சியினுடைய அங்கீகாரத்தை காப்பாற்ற போறேன். அதுக்கு முதல் என்ன, பதிவு ரத்தாகக்கூடாது. பதிவு ரத்தாகக்கூடாது. பதிவு ரத்தாகக்கூடாதுன்னா அந்த ஒரு தொகை தனி சிம்பிள் என்ன பதிவு ரத்தாகாது. கிரெடிட் அப்ப யாருக்கு போகும்? அந்த ஒரு கேண்டிடேட்டுக்கு போகும். அதனால தான் அந்த ஒரு கேண்டிடேட் துரை வையாபுரி. இன்னைக்கு என்ன எல்லாம் சொல்றாங்க, பெரிய ஒரு ஸ்ட்ராட்டஜி இது. ஒரு பெரிய ஸ்ட்ராட்டஜி இல்லை சார். திமுக கூட்டணியில் நீங்கள் எந்த சிம்பிள் நின்னாலும் யார் நின்னாலும் அந்த இடத்துல ஜெயிக்கும். அது அண்ணன் நேருவோட கோட்டை, அன்பில் மகேஷோட கோட்டை, திமுகவோட கோட்டை அது. ஆனா இந்த மாதிரியான ஒரு ஒரு விஷயத்தை கட்டமைச்சு கட்சியே அவர் தான் அப்படிங்கிற மாதிரி கொண்டு போனீங்க. Right, okay, fine. ஏன் இந்த நடைபயணத்தை அவர் நடக்க சொல்லுங்க.
அவருக்கு விருப்பம் இல்லைன்றீங்களா அதில்?
ஏன் சார் அவர் படம் கூட கிடையாது சார் அந்த நிர்வாகிகள் கூட்டத்தில். அந்த கூட்டத்தில் தான் சார் அறிவிக்கிறாரு.
இப்போ நீங்களாம் இப்படி சொல்றீங்களேன்னு கூட அவாய்ட் பண்ணியிருக்கலாம். எதுக்கு பையனுக்கு முக்கியத்துவம்?
ஏன் அவாய்ட் பண்ணணும்னு கேட்குறேன். நீங்க முதன்மை செயலாளர் சார், நீங்க ஒரு கரண்ட் எம்பி, நீங்க முதன்மை செயலாளர், நீங்க முதன்மை, இன்னைக்கு அந்த கட்சிக்கு நீங்க முதலில் நிற்க வேண்டியவர். You are the front line. உங்களை தான் அடுத்து எதிர்காலம்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்க கொள்கை ரீதியா நீங்க ரொம்ப நீங்க பிற்போக்கு சிந்தனை கொண்டவர் நீங்க. அது எங்களுக்கு பிரச்சனை இல்லை. அங்க இருக்கிறவங்களை தான் பெரிய தலைவருங்கிறாங்க. உங்களுடைய நிழலா இருக்கக்கூடியவர் தான் சேலம் மாவட்டத்தை சார்ந்த மாவட்ட செயலர் மகேந்திரா ஒரு பேட்டியில, முக்தார் கூட எடுக்கிற பேட்டியில, நாங்க பிஜேபி கூட கூட்டணி போவோங்கிறாரு, பகிரங்கமா சொல்றாரு.
கட்சி தலைமை சொல்லணும்ல, கீழே இருக்கவங்க என்ன வேணாலும் பேசலாம்.
மாவட்ட செயலாளர், நான் தொண்டர் சொல்றாருன்னு சொல்ல, மாவட்ட செயலாளர், கரண்ட் மாவட்ட செயலாளர், டிஸ்ட்ரிக்ட் செக்ரட்டரி, அவர் மீது என்ன நடவடிக்கை? இப்ப கேட்கிற கட்சி துரை வையாபுரி கட்டுப்பாட்டுல இருக்கா, பொதுச்செயலாளர் கட்டுப்பாட்டுல இருக்கா? பொதுச் செயலாளர் ஒரு பக்கம் திமுகவை ஆதரிப்பேன், திமுக திமுக திமுக. ஆனா அவருக்கு நிழலா இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர் நாங்க பிஜேபி கூட கூட்டணி போவோங்கிறாரு. அவங்க மேல எந்த நடவடிக்கை எடுக்கப்படலை. குறைந்தபட்சம் அவர் பேசக்கூடாதுன்னா அதை அறிக்கை சொன்னாரா இவரு? இப்ப மாவட்ட நிர்வாகி கூட்டம் நடந்துச்சு இல்ல, ஏன் மாவட்ட நிர்வாகிகள் உள்ள பேச விட வேண்டியதானே? அவங்க கருத்து சொல்லியிருப்பாங்கல்ல. அப்ப இங்க என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, இவர் படம் அந்த பேனர்ல இல்ல, நிர்வாகிகள் கூட்டம் நடக்குது, மாவட்ட செயலாளர்களும் பேசப்படலை, வைகோ மட்டும்தான் பேசுகிறார். இது ஜனநாயக போக்கு இல்லையே.
ஜனநாயக போக்கு இல்லை. அது மட்டும் இல்லாமல் சார், இந்த முரண்கள் இருக்குல்ல, இது ரொம்ப கொடுமையானது. கொள்கை முரண் வந்து ரொம்ப கொடுமையானது. நீங்கள் அரசியலுக்காக என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க, ஆனால் கொள்கைகளை சமரசம் செய்யக்கூடாது. அண்மையில சீமானை சந்திக்கிறாரு. சீமானை சந்திக்கிறீங்க ஒரு இடத்துல, நீங்கள் நானும் பார்க்குறோம். கொள்கை ரீதியாக நீங்கள் நானும் வந்து எதிரி மட்டும் கிடையாது தோழர். அவர் குடும்பத்தில் ஒரு உயிர் பறிபோய் இருக்கிறது. வைகோவினுடைய குடும்பத்தில் ஒரு உயிர் பறிபோய் இருக்கிறது. அது காரணம் சீமான்னு அழுதவர் மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ. அவரோட பயணிப்பேன்னு சொல்றீங்க, அவர் முயற்சிகள்லாம் வெற்றி பெறட்டும்னு சொல்றீங்க. அந்த சீமான் கழகங்கள் இல்லாத தமிழத்தை உருவாக்கும்னு சொல்றார். திராவிட சிந்தனையை ஒழிப்புங்கிறார். அண்ணாவை பைத்தியக்காரன்னு பேசுறார். பெரியாரே ஒரு மண்ணுன்னு பேசுறார். குச்சி கட்டிக்கிட்டு இருந்த புள்ளையா கூட்டு இருந்த கற்பழிச்சன்னு பேசுறார். தனி மனித ஒழுக்கம் இருக்கா அந்த நபர்கிட்ட? குறைந்தபட்சம்
இல்ல, அவருடைய கருத்துக்களை எல்லாம் ஆதரிச்சாரு. ஒரு பொது இடத்துல சந்திச்சா பேசுறது ஒரு நாகரிகம்.
கருத்துக்களை ஆதரிக்கல. அவர் முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறட்டும்னு ஒண்ணு சொல்றீங்கல்ல, எந்த முயற்சிகள்? சித்தாந்த ரீதியான முயற்சிகளா? தமிழ் உணர்வை இளைஞர்கள் மத்தியில் ஊற்றாருன்னு கேட்கறீங்களா? அவர் மேடை பேச்சு ஏதாவது ஒரு மேடை பேச்சை நீங்க நாகரிகமா அறம் சார்ந்தவனாக்கா அதை ஏத்துக்க முடியுமா? அவன் பேச்சை, சீமான் பேச்சை? நான் இவ்வளவு நேரம் பேசுறேன், என்ன நீங்க 2 மணி நேரம் பேசணும், என் வார்த்தையிலேருந்து ஒரு அநாகரிகமான வார்த்தை வராது. நாங்கள் பெரியாரை முழுவதுமா படிச்சிருக்கோம். இன்னைக்கு அதே துரை வையாபுரி அவருடைய ஃபாலோவர்ஸ் அண்ட் ஃபேன்ஸ் எழுதுறத போய் முகநூலில் போய் பாருங்க, பேசுறத பாருங்க. ஏன் அதே மாவட்ட செயலாளர் நான் சொன்னேனே, இந்த பேட்டி கொடுத்தாரு முக்தார் கட்டன், அவ்வளோ வரம்பு மீறிய பேச்சு. அவன் இவன் கருப்பு துண்டு வேற போட்டுக்கிறாங்க, வருத்தமா இருக்கு. கருப்பு துண்டு வேற போட்டுக்கிறாங்க. எங்ககிட்ட இருந்து வராது. காரணம் என்ன? எங்களை நாளை வழிநடத்த போகிறவர் mallai sathya, அவர்களை வழிநடத்துகிறவர் வைகோ மகன் துரை வையாபுரி. எங்களுக்கு அரசியல் அறமும் தெரியும், ஒரு இடத்துல ஒரு விமர்சனத்தை கூட நாகரிகமாக எப்படி வைக்கணுங்கிறது எங்களுக்கு தெரியும். அப்படிப்பட்ட அந்த சீமான நீங்கள் உங்கள் முயற்சிகள்லாம் வெற்றி பெறட்டும் பிளைண்டாக என்ன பண்ணுறீங்க, அந்த இடத்துல பேசிட்டு வர்றீங்க. அது பின்னாடி ஒரு விஷயம் நடந்தது, கவனிச்சிங்களா? இயக்குனர் திலகம் சிகரம்னு ஒரு பட்டத்தை கொடுத்தீங்க. யாருக்கு? யார் கொடுத்தாரு? இயக்குனருக்கு மாரியண்ணனுக்கு கொடுத்தாரு. யார் கொடுக்குறாரு? இவர் தான் சார் கொடுக்குறாரு. வைகோ மதிமுக பொதுச்செயலர் கொடுக்குறாரு சார். இதை கொடுத்தீங்கல்ல, ஒன்று அவரை மரியாதை நிமித்தமாக உங்கள் தாயகத்துக்கு வீட்டுக்கு அழைச்சி கொடுங்க, நீங்கள் தேடி அவர் இல்லத்துக்கு போய் கொடுங்க. அது என்ன நடுவில் வந்து தானு அண்ணன் ஆஃபீஸில் கூப்பிட்டு வச்சு உங்கள் பையனை அனுப்பி கொடுக்குறது? இதை ஏன் இதையும் சீமானை ஆதரிச்சதையும் கனெக்ட் பண்ணுங்க. இதெல்லாம் ரொம்ப பழைய பாலிடிக்ஸ், ரொம்ப பழைய பாலிடிக்ஸ். ஆனால் அதே மாரி செல்வராஜ் அண்ணனை இயக்குனரை சாதிய வன்மம் மிக்கவர்னு எழுதுனா ஒரு பையன் மதிமுகவில். அதுக்கப்புறம் அவனுக்கு ப்ரொமோஷன், அவனுக்கு மாணவர் அணியில். அவன் வந்து துரை வையாபுரியுடைய ஃபேன். அவன் மீது ஒரு நடவடிக்கை கிடையாது.
அது என்ன ஃபேன்னு சொல்றீங்க? கட்சியில இருக்காரு.
ஃபேன் தானே சொல்ல முடியும். கட்சி அவங்க யாருமே நான் வந்து கொள்கைவாதியாவோ கட்சிக்காரன் சொல்ல, மறுமலர்ச்சி திமுக கட்சிக்காரன் சொல்றதோ தகுதி இருக்கு. நான் கட்சிக்காரன்.
நான் ஃபார்மர், நம்ம முன்னாடி இருந்து நான் கட்சிக்காரன். அந்த கட்சி மறுமலர்ச்சின்னு சொல்கிறோம்னா அது 1000 அர்த்தங்கள் இருக்கு, 1000 கொள்கைகள் புதைக்கப்பட்டிருக்கு. 5 பேர் ஏன் செத்தாங்கிறதுக்கு அர்த்தம் இருக்கு. சுடுகாட்டில் உருவான கட்சின்னு சொல்கிறோம், ஏன் சொல்கிறோம் அந்த கட்சியை? அதுக்கு குறைந்தபட்ச ஒரு அறம் கூட இல்லாமல் ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் மறைவில் சத்யா அண்ணன் போனார், அந்த இடத்துல மாரி செல்வராஜ் அண்ணன் போனார் இருந்துச்சு. வன்மமிக்க இயக்குனர் மாரி செல்வராஜோட சத்யா நிற்கிறாருன்னு எழுதினவன் தான் துரை வையாபுரியினுடைய ஃபேன்னு தான் சொல்ல முடியும். மதிமுககாரன் கூட சொல்ல மாட்டேன். மதிமுககாரன் சொன்ன ஒரு தகுதி இருக்குது, யாரும் அந்த மாதிரி எழுத மாட்டாங்க. இன்றைக்கும் இருக்கிறாங்க மதிமுக தோழர்கள், இன்னமும் இருக்கிறாங்க. இருக்கிறவங்க எங்கிட்டையும் பேசிகிட்டு இருக்காங்க. யாருக்கும் அந்த மாதிரியான பேச்செல்லாம் யாருக்கும் வராது. இங்கே மதம் அதெல்லாம் அப்பாற்பட்ட விஷயம். அப்போ அந்த இயக்குனர் இன்னைக்கு உங்களுக்கு திலகம் ஆயிட்டாரு. யார் பேசினானோ யாரோடைய ஃபேனோ அவர் தான் கொண்டு போய் அந்த பட்டத்தை கொடுக்குறாருன்னா இது என்ன ட்ராமா இது? நீங்கள் இயக்குனர் திலகம்னு மாறி அண்ணன் சொன்ன உடனே எந்த சமூகத்துக்கு யாருக்கு அது பிரச்சனையோ அதை அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு சீமானை தூக்கியாச்சு. நீங்கள் தானே சார் சொன்னீங்க கோயபல்ஸ்னு சீமானை. இவர் நடைபயணம் போறாரு தவிர நியூட்டன் நடைபயணம் போறாரு. நாம் தமிழர் விமர்சனம் செய்தாங்க இல்லையா, அந்த விமர்சனத்துக்காகவே தீக்குளிச்சு செத்தாரு சிவகாசி ரவி அண்ணன். அதனுடைய தொடர்ச்சி அப்படியே அவர் வீட்டில் அவங்க மனைவியினுடைய அண்ணன் மகன் நினைக்கிறேன், சரவண ரமேஷ் நினைக்கிறேன், அதே போல இறந்து போனார் சார். இந்த ஆத்மாக்கள்லாம் உங்களை மன்னிக்குமா? உங்களை நாகரிகமான சந்திப்பு தெரியும் எங்களுக்கு, அந்த அளவுக்கு ஒன்றும் தெரியாதவங்களாம் நாங்கள் என்ன பேசுறோன்றது ரொம்ப முக்கியம். அதுக்கு பிறகு ஓபிஎஸ் பேசுறீங்களே, எப்போ நடந்த கதை இப்போ எதுக்கு தேவை உங்களுக்கு?
ஏன் ஓபிஎஸ் பத்தி இப்ப பேசுறாரு?
2011 அது அவர் தான் சொல்லணும். ஏன் சொல்றாரு தெரியுமா? 2011 ஜெயலலிதா இவங்களுக்கு 15 சீட்டு தரேன்னு சொல்லியிருந்தாங்களாம். அது பின்னாடி தான் தெரிஞ்சுதான். ஆனால் இவர் வந்து பன்னீர்செல்வம் அண்ணன் என்ன சொல்லிட்டாரா, மதிமுக உங்க கூட கூட்டணி வர்றதுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாராம். அவ்வளோ தொகுதி கொடுக்க விருப்பம் இல்லைன்ற மாதிரி மிஸ்கம்யூனிகேட் பண்ணிட்டு தான் இவர் சொல்றார். சொல்லிட்டு சொல்றாரு, அன்னைக்கு எனக்கு பண்ணதான் ஓபிஎஸ் இன்னைக்கு அனுபவிக்கிறார். நாங்கள் இதையும் எப்படி பார்க்கக்கூடாது? திமுகவுக்கு மெசேஜ் சொல்றீங்களா? திமுகவுக்கு மெசேஜ் சொல்றீங்க இல்லை. இன்னொரு வியூ என்ன, எடப்பாடியார்கிட்ட டிமாண்ட் கிரியேட் பண்றீங்க. பாருங்க உங்க எதிரி நாங்கள் பேசுறோம், எங்களை கூப்பிடுங்க. ஏன்னா இப்போ யாரும் கூப்பிடல அவங்கள. இவர் ஒரு பக்கம் இந்த பக்கம் போயிட்டு இருக்காரு, நடைபயணங்கிறாரு, மது ஒழிப்பு நடைபயணம் எல்லாம் சொல்றீங்க. நான் என்ன கேட்குறேன் சார், இப்படி எடுத்துப்போம், நீங்க நடைபயணம் போறீங்கல்ல, அந்த சம்பந்தப்பட்ட துறை எந்த டிபார்ட்மெண்ட் கீழே வருது? அந்த டிபார்ட்மெண்ட் யாரோட கண்ட்ரோல் இருக்கு? சிஎம்மோட கண்ட்ரோல், நேரடி கண்ட்ரோல் தானே. நேராக போய் உட்காந்து பேசுங்க. இது யாருக்காக நடத்தப்படுகிற டிராமா? ஒரு பக்கம் இந்த பக்கம் நீங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க. நீங்களே தான் சொல்றீங்க ஆளுங்கட்சியை பத்தி நான் ஒரு விமர்சனம் எங்கேயாவது நான் பேசுறேனான்னு ஒரு காணொலி இருக்கு. நீங்க யூடியூப்ல தட்டினீங்கன்னா இப்போ கூட கிடைக்கும். குறைஞ்ச 4-5 மாசம் முன்னாடி பேசியிருப்பார். நான் பேசவே மாட்டேங்கிறாரு. நான் கூட்டணியில் இருக்கிறேன், ஆளுங்கட்சிக்கு எதிராக நான் விமர்சிக்கவே மாட்டேங்கிறீங்க. அது தப்பு. அது யாரா இருந்தாலும் எங்க இருந்தாலும் தப்பு தப்புன்னு சொல்லணும் இல்லையா? அப்புறம் என்ன, கூட்டணியில் இருந்தாங்கன்னா நம்ம சொல்ல மாட்டேன்னு சொல்றது எவ்வளவு பெரிய தப்பு தெரியுமா? இப்போ நீங்க நடைபயணம் நடக்கிறீங்களே, இது யாருக்கு எதிரானது?
அப்போ என்ன பிளான்? அப்போ எலெக்ஷன் கிட்ட வர்ற ஒரு டிமாண்ட் கிரியேட் பண்ணுற ஒரு சீன் இல்லையா? இந்த பக்கம் இப்படி, அந்த பக்கம் ஓபிஎஸ்ஸை திட்டி எடப்பாடி கிட்ட அங்கிருந்து ஒரு டிமாண்டை கிரியேட் பண்ணுறது. அப்போ இதுக்கு நடுவில் ஏதாவது கிடைச்சாதான் இப்போ இவங்களுக்கு அரசியல் நகர்வே. இவ்வளோ விஷயங்களும் நடைபயணத்துக்குள்ள கனெக்டடாக நாங்கள் பார்க்குறோம்.
ஓகே. உங்க தலைவர் எப்போ கட்சி பேரை அறிவிக்கிறார்?
நவம்பர் 20 1916 நவம்பர் 20 தென்னிந்திய நல உரிமைகள் சங்கம் நடேசனார், டி நாயர் இவங்கெல்லாம் சேர்ந்து உருவாக்குன பெரிய ஒரு எண்ணிக்கையோட, இதை சொல்லி ஆகணும் தோழ, பெரிய ஒரு எண்ணிக்கையோட தென்னிந்திய நல உரிமை சங்கம் ஆரம்பிக்கப்படலை. ஒரு 30 பேர் சேர்ந்து தான் ஒருங்கிணைக்கிறாங்க. இது யாருக்கு செய்தினா, இதுவும் வைகோவினுடைய மகன் துரை வையாபுரினுடைய விசிறிகளுக்கு தான் இந்த செய்தி. தென்னிந்திய நல உரிமை சங்கத்தை ஒருங்கிணைத்தது ஒரு 30 பேர் தான். அந்த வேர் தான் இன்னைக்கு நீங்க பேசுகிற நீதி கட்சியில் ஆரம்பித்து திராவிட முன்னேற்ற கழகம், அதிமுக, மதிமுக, நீ எந்தெந்த திராவிட இயக்கம் இன்னைக்கு இங்கே இருக்குதோ, திராவிட இயக்கத்தை கொள்கையில பின்பற்றாங்களோ இல்லையோ, எல்லாமே அதுக்கான வேர் எங்கே இருக்கு? அங்கே தான் இருக்கு. 30 பேரில் சேர்ந்து தான் ஒருங்கிணைச்ச அதே நாளில் எங்கள் தலைவர் எங்கள் இயக்கத்தினுடைய பெயரை அறிவிக்கிறார். எண்ணிக்கைகள் முக்கியமல்ல, யார் யார் நிற்குன்றதான் முக்கியம். நாங்கள் எதுக்காக நவம்பர் 20 தேர்ந்தெடுத்திருக்காரு எங்கள் தலைவர் அந்த பேர் அறிவிக்கிறதுக்குன்றதான் நாங்கள் எந்த அரசியலை முன்னெடுக்க போகிறோங்கிற செய்தியும் கூட. எண்ணிக்கை தான் முக்கியம் அப்படின்னா இந்திய சுதந்திர போராட்டத்துக்கு கூட 10,000 பேர் தான் கலந்துக்கிட்டாங்க, கோடிக்கணக்கான பேர் இங்கே இருந்தோம். எண்ணிக்கைகள் முக்கியம் அல்ல. அப்படி எண்ணிக்கைகள் தான் முக்கியம் அப்படின்னா திமுகவிலிருந்து மறுமலர்ச்சி காண போறேன்னு கூட்டு வந்த லட்சக்கணக்கான பேர்ல கூட்டிட்டு வந்த மிகப்பெரிய தலைவர் வைகோ அவர்கள் இந்த நேரம் சிஎம் ஆயிருக்கணும். 30 வருஷம் கழிச்சு எங்களை கிரிட்டிசைஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நாங்கள் இப்போதான் அடியெடுத்து வைக்க போகிறோம். 30 ஆண்டுகளில் நாங்கள் கொள்கைகளில் சிகரம் தொட்டு நிற்போம். அசைக்க முடியாத ஒரு இடத்தில் எங்கள் தலைவர் mallai sathya எங்களை வழிநடத்துவார். அவருக்கான அங்கீகாரமும் கிடைக்கும். இங்கே திராவிட சிந்தனைக்கான, திராவிட கொள்கைக்கான புரிதலை மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கின்ற மிகப்பெரிய பணியை தான் நாங்கள் முதல்ல எங்கள் மனதில் வச்சுருக்கோம். பெரியாரினுடைய கொள்கைகளை, அண்ணாவினுடைய கொள்கைகளை பறைசாற்றுகிற நாளாக நவம்பர் 20 எங்களுக்கு அமைய இருக்கிறது.
நன்றி.
நன்றி தோழர்.